இதுதான் மிஸ்டர் திருமுருகன் காந்தி உங்களுடைய அரசியல் நாகரிகமா? நீங்கள் கற்றுக்கிட்ட அரசியல் இதுதானே? இதைத்தான் ஐநா வரைக்கும் போய் கிழிச்சிங்களா? இவ்வளவு செஞ்ச, இவ்வளவு படித்த, இவ்வளவு புத்திசாலி அறிவாளி நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தற்சமயம் இருக்கக்கூடிய சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ, முத்தமிழறிஞருடைய வாரிசுக்கோ, அவருடைய பேரன்களுக்கோ, அவருடைய பையனுக்கோ என்ன திறமை இருக்குன்னு அந்த கட்சிக்கு முட்டு கொடுக்குறீங்க? திமுகவை எதிரணியிலிருந்து எதிர்க்கிறதான ஆண்மை கொண்ட உங்களுக்கான வேலையாக இருந்திருக்கணும். உங்கள் இயக்கத்தினுடைய வேலையாகவே இருந்திருக்கணும், முழு நேர வேலையாகவே.
அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருமுருகன் காந்தி, மே 17 இயக்கம், அன்பு அண்ணன் திருமுருகன் காந்தி. அவரை டேனியல் காந்தின்னு இணையதளங்கள் அன்போடு அழைப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சைடில் போட்டுறோம். அந்த அண்ணனை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இந்த அண்ணன் வந்து இணையதளங்களில் நல்லா ஃபேமஸ். ஐநா வரைக்கும் போயிட்டு வந்தாப்புல அஇஅதிமுக ஆட்சி காலத்தில். அதுக்கப்புறம் இப்போ எங்கேயாவது ஒரு திருமுனை கூட்டங்கள் அப்பப்போது ஏதாச்சும் ஒன்று மைக்கை பிடிச்சி கத்திக்கிட்டு இருப்பார், பார்க்க முடியும். அது கத்துறது எல்லாமே சீமானுக்கு எதிராக கத்துனா தான் தன்னை மீடியாக்கள் பார்க்குங்கிறதுக்காகவே இவர் வழி இல்லாமல் சீமானுக்கு எதிராக பேசுவாப்புல. அந்த மாபெரும் மனிதர் தான் திருமுருகன் காந்தி. இவருடைய அரசியல் நிலைப்பாட்டை பற்றியும் இவருடைய அரசியல் பாதைகளை பற்றியும் நாம் தமிழர் கட்சியை இவர் ஏன் உரண்டு இழுக்கிறார் அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி ஒரு சின்ன விஷயத்தை பேசலாம்னு நினைக்கிறேன். ஸோ திருமுருகன் காந்தி அவரை பற்றிய வீடியோ தான் இது. நேரம் இருந்தால் பொறுமை இருந்தால் கவனிங்க. அதுக்கு முன்னால் அவர் ஒன்று பேசியிருக்காரு, அது என்னன்னு நீங்கள் கவனிங்க.
இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பெரியாரின் மேடையை பயன்படுத்திட்டு தமிழ்நாடு முழுவதும் அரசியல் மேடைகளில் ஏறி பெரியாரிய தொண்டர்கள், பெரியாரிய செயல்பாட்டாளர்கள் உருவாக்கிய அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையை ஆக்கிரமித்து விட்டு இன்றைக்கு பெரியாருக்கு எதிராக கொச்சையாக பொய்யான விஷயங்களை சங் பரிவார கும்பல்கள், பாரதிய ஜனதா கட்சி பரப்புற பொய்யை எல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை பரப்பி கொண்டிருக்கும் என்றால் நாங்கள் பார்த்து அமைதியாக்க மாட்டோம் என்று சீமானுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம். இதற்கு மேலும் தமிழ்நாட்டிற்குள்ளாக பொய் பரப்புரைகளை seeman கும்பல் செய்யும் என்றால் அதை எங்கே எந்த இடத்திலே கையாள வேண்டுமோ, எப்படி கையாள வேண்டுமோ அப்படி நாங்கள் கையாளுவோம் என்று சீமானுக்கு நேரடியாக நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம். 15 ஆண்டுகளாக ஈழ படுகொலையை வைத்து ஈழத் தமிழர்களையும் தமிழ்நாட்டு தமிழர்களையும் ஈழ அரசியலையும் மண்ணோடு மண்ணாக மக்கச் செய்கின்ற வேலையை செய்த சீமானுக்கு, இதை வைத்து பிழைப்பு நடத்திய சீமானுக்கு தந்தை பெரியாரை பற்றி பேசுவதற்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. சீமானுடைய முகத்திரையை கிழிப்பதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. 15 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் எழுந்த ஈழ ஆதரவு அரசியலை மடைமாற்றிய அயோக்கியத்தனத்தை செய்த seeman தந்தை பெரியாரை பற்றி இனிமேலும் பொய் பேசுகின்ற, பரப்புரை செய்கின்ற செயலை பாரதிய ஜனதா கட்சிக்கான ஆதரவாக பெரியாரை இழிவுபடுத்துகின்ற வேலையை செய்வார் என்றால் நேரடியாக நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று சீமானுக்கு நான் எச்சரிக்கை விடுக்கின்றேன்.
இப்போ நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இருந்தாலும் இந்த சுருதியை அவர் பாடின விதத்தை நீங்கள் கவனிக்க மறந்துருப்பீங்க.
மறுபடியும் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். மறுபடியும் கவனிங்க.
இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், பெரியாரின் மேடையை பயன்படுத்திட்டு தமிழ்நாடு முழுவதும் அரசியல் மேடைகளில் ஏறி பெரியாரிய தொண்டர்கள், பெரியாரிய செயல்பாட்டாளர்கள் உருவாக்கிய அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையை ஆக்கிரமித்து விட்டு இன்றைக்கு பெரியாருக்கு எதிராக கொச்சையாக பொய்யான விஷயங்களை சங் பரிவார கும்பல்கள், பாரதிய ஜனதா கட்சி பரப்புற பொய்யை எல்லாம் நாம் தமிழர்
இந்த இடத்த மறுபடியும் கவனிச்சிங்களா? பெரியாரிய மேடைகளில் உருவாக்கி பெரியார் சிந்தனையாளர்கள் போட்டு கொடுத்த கட்சி மேடையில் பெரியாரிய உணர்வாளர்கள் கட்டமைத்த கட்சியை கைப்பற்றி கொண்ட seeman எப்படி போகிற போக்கில் ஃப்ளோவில் தலைமை வேகமாக பேசிட்டாப்புல. பேசிட்டால் அது உண்மைன்னு நினச்சிக்கிறாப்புல, அதை உண்மைன்னு மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிறார். சரி, ஒருவேளை திருமுருகன் காந்தி அவர்கள் சொல்கிறது போல பெரியாரிய உணர்வாளர்கள், பெரியாரிய இயக்க தோழர்கள், தொண்டர்கள் தான் நாம் தமிழர் என்ற கட்சிக்கு மேடை போட்டு கொடுத்து, பேசுறதுக்கான வாய்ப்பை கொடுத்து, களத்தை உருவாக்கி கொடுத்து, ஃபண்டிங் பண்ணி எல்லா வேலைகளையும் பண்ணி, மைக் செட்டு, சேரு, டேபிள் எல்லாத்துக்கும் வாடகை கொடுத்து எல்லா வேலையும் பார்த்து, கட்சி சுவரொட்டி ஆட்டிக்கிறது எல்லா வேலையும் பார்த்து ஆரம்ப காலகட்டங்களிலிருந்து நடத்துறது உண்மையாக இருந்தால் ஏன் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் என்று சொன்ன பொழுது ஏன் திராவிடர்கள் எதிர்க்கிறார்கள்? மதிப்புக்குரிய திருமுருகன் காந்தி அவருடைய ஆதரவாளர்கள் மே 17 இயக்கத்திற்கு ஆயிரக்கணக்கான, அப்படி சொல்லக்கூடாது, லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஒரு காலத்தில் கூடினார்களே, நீங்கள் கூட்டம் போட்ட பொழுது இப்போது பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு என்ற போர்வையில் அந்த கூட்டத்துக்குள் நீங்கள் போனதுக்கு பிறகாக நீங்கள் பேசுகிற கூட்டத்திற்கு 10 பேருக்கு மேலே வர்றது இல்லையே, ஏன்? ஏன்? சரி, இப்போ நீங்கள் தான் உண்மையிலே, அதாவது பெரியார் இயக்க தொண்டர்களும் தோழர்களும் உருவாக்கி போட்டு கொடுத்த மேடை, அதை உருவாக்கிய இயக்கம் அதுதான் நாம் தமிழர் கட்சி, அதைத்தான் seeman கைப்பற்றி கொண்டார் அப்படின்றது போல நீங்கள் பேசியிருக்கிறீங்க. அப்படின்ற கருத்து உண்மையாக இருந்தால் நாம் தமிழர் என்று சொல்லும் பொழுது திராவிடர் நாங்கள் என்று நீங்கள் எதிர்கருத்து பேசணும். நாம் தமிழர்கள், நாங்கள் எல்லாரும் தமிழர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆம் நாம் எல்லோரும் தமிழர்கள், வாங்க இலங்கையில் நடந்தது அநீதி தான், படுகொலை தான், வாங்க கேட்போம்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதை விடுத்து மே 17 தனியாக ஒரு இயக்கத்தை நீங்கள் போட்டு நீங்கள் தொடங்கி மேடை ஏறி உங்களுடைய தொண்டர்களும் தோழர்களும் சேர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான விஷயங்களை தொடர்ந்து பேச வேண்டிய அவசிய புடலங்காய் எங்கிருந்து வருகிறது? எங்கிருந்து வருது? புடலங்காய் தப்பான வார்த்தையா? சரி, அவசிய ஈர வெங்காயம் எங்கிருந்து வருகிறது? ஈர வெங்காயம் தப்பான வார்த்தை இல்லை, ஏன்னா பெரியார் பயன்படுத்திய வார்த்தை அப்படிங்கிறனால ஈர வெங்காயம் சரியான வார்த்தையை நான் நம்புறேன். நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசுகிற நீங்கள் எப்படி நாம் தமிழர் ஆதரவாளராக இருந்திருப்பீங்க? வாய்ப்பில்லை இல்லையா? அப்படின்னா பெரியாரிய தொண்டர்கள் தோழர்கள் தான் அந்த மேடை போட்டு கொடுத்தாங்க, அது மூலமாக தான் நாம் தமிழர் கட்சி வளர்ந்துச்சின்னு சொல்கிற இந்த பொய்யை எத்தனை நாளைக்கு நீங்கள் பேசுவீங்க?
பெருந்தலைவர் காமராசரை பெரியார் தான் முதலமைச்சராக்கினார் அப்படின்றது போல ஒரு ஜமுக்காலத்தில் வடிகட்டின பொய்யை ஊர் முழுக்க பரப்பி வச்சிருக்கிறீங்க. அது போலவே நாம் தமிழர் கட்சிக்கு நாங்கள் தான் ஆரம்ப காலத்தில் அப்படின்றது போல இப்போ இந்த தலைமுறை பொய் போல இருக்குது. அந்த தலைமுறையில் ஒருத்தர் மேலே வந்துட்டார் அப்படின்னா, தமிழர் ஒருத்தர் மேலே வந்திருக்கார் அப்படின்னா அதை நாங்கள் தான் பண்ணோம்னு காட்டுறது. இந்த தலைமுறையில் தமிழர் ஒருத்தர் மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னா அதையும் நாங்கள் தான் பண்ணோம்னு லேபிள் ஓட்டுறது. இதுதான் மிஸ்டர் திருமுருகன் காந்தி உங்களுடைய அரசியல் நாகரிகமாக நீங்கள் கற்றுக்கிட்ட அரசியல் இதுதானே? இதைத்தான் ஐநா வரைக்கும் போய் கிழிச்சிங்களா? சரி, இப்போ ஐநா வரைக்கும் போய் புகழ் பாடி நல்லா பேசி மக்களுடைய பிரச்சனைகள் எடுத்து சொல்கிறீங்க, ஈழத்தில் நடந்த பிரச்சனைகள்லாம் பேசியிருக்கிறீங்க, எல்லாம் சரி, ஓகே, வரவேற்கிற நல்ல விஷயம்தான். இவ்வளவு செஞ்ச, இவ்வளவு படித்த, இவ்வளவு புத்திசாலி அறிவாளி நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தற்சமயம் இருக்கக்கூடிய சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ முத்தமிழறிஞருடைய வாரிசுக்கோ அவருடைய பேரன்களுக்கோ அவருடைய பையனுக்கோ என்ன திறமை இருக்குன்னு அந்த கட்சிக்கு முட்டு கொடுக்குறீங்க? முத்தமிழறிஞரின் மகன் அப்படின்றத தாண்டி இவருக்கு என்ன திறமை இருக்குங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். மக்கள் ஆதரிச்சாங்க, ஓட்டு போட்டாங்க, சரி. அந்த சின்னம் இல்லாமல் வேற சின்னத்தில் நின்றுருந்தா ஓட்டு போட்டிருப்பாங்களா அப்படின்ற கேள்வியை நீங்கள் முன்வைக்கணும். அதெல்லாம் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. நீங்கள் ஒருவேளை நீங்கள் இந்த ஈழத்தில் நடந்த பிரச்சனையை மே 17 இயக்கம் தொடர்ந்து உயிர்ப்பிப்போட வச்சிருக்குது, ஆனால் நாம் தமிழர் கட்சி தான் அதை மடைமாற்றி வேற பக்கம் கொண்டு போயிட்டது போல் நீங்கள் சொல்கிறீங்க. தொடர்ந்து உயிர்ப்பிப்போட வச்சிருக்கிறதா இருந்தால் அந்த வேளைகளில், அந்த ஈழ விடுதலை போர் நடந்த காலகட்டங்களில் ஈழத்தில் நடந்த அந்த அநீதிகளுக்கு, அந்த படுகொலைகளுக்கு காரணமாக இருந்தது காங்கிரஸ் தான், காங்கிரஸ் தான், காங்கிரஸே தான் அப்படின்னு நான் சொல்லலை, திமுக சொன்னது, உண்ணாவிரதம் இருந்தது, டெசோ மாநாடு அறிவித்தது, சரிங்களா, சட்டமன்றத்தில் பேசியது, திருமாவளவன் அவர்கள் பேசினார், நீங்களும் பல முறை பேசியிருக்கீங்க, ஐயா வைகோ பேசியிருக்காங்க, பல்வேறு அரசியல் தலைவர்கள் காங்கிரஸ் அந்த கூட்டணியில் இருக்கிறத காங்கிரஸ் தான் போரை நடத்தியதுன்னு பேசினாங்க. நீங்கள் பேசுனீங்களா இல்லையா? உண்மைதானே? கடந்த காலத்தை எதுவும் பொய் சொல்ல மறைக்க முடியுமா? நீங்கள் பேசின பதிவுகள் இணையதளத்தில் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவேன் ஆதாரம்னு. அவ்வளோ பேர் பேசியிருக்கிறீங்க. அப்போ இந்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமையணும்னு ஏன் நீங்கள் முட்டு கொடுக்குறீங்க? அந்த காங்கிரஸ் தானே போர் நடத்துச்சுன்னு சொல்றீங்க. உங்க இயக்கம் பேர் என்ன? மே 17, மே 17 இயக்கம், மே 17 மூமெண்ட். என்ன காரணத்துக்காக வச்சிருக்கிறீங்க? இந்த இயக்கத்தினுடைய நோக்கம் என்ன? எந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்காக அந்த இயக்கம் இருக்குது? நான் எதுவும் தப்பா கேட்கலையே. எதை மையப்படுத்தி இந்த இயக்கத்தை வச்சிருக்கிறீங்க? அப்ப அந்த மைய கருவே காங்கிரஸ் தான் போர் நடத்துன்னு சொன்னதுதான். அப்ப காங்கிரஸ் கூட்டணியை வீழ்த்தணுங்கிறத உங்க நோக்கமா இருக்கணும். அப்புறம் ஏன் பெரியார் இயக்க தொண்டர்கள், பெரியார் இயக்க தோழர்கள் அப்படின்ற போர்வையில நீங்க திமுகவுக்கு தொடர்ந்து வேலை செய்றீங்க? திமுகவை எதிரணியிலிருந்து எதிர்க்கிறதான ஆண்மை கொண்ட உங்களுக்கான வேலையா இருந்திருக்கணும், உங்க இயக்கத்தினுடைய வேலையாவே இருந்திருக்கணும், முழு நேர வேலையாவே. ஆனா திமுக வாசல்ல இப்படி பிச்சை எடுக்கிறீங்களே அப்படின்னா ஒண்ணு உங்க இயக்கத்துக்கு பேரை மாத்துங்க, திருமுருகன் காந்தி இயக்கம்னு வச்சுட்டு போங்க. எவன் கேட்குறான் அவங்கள்ட்ட? அது என்ன மே 17 அப்படின்னு வச்சுக்கிட்டு ஈழ விடுதலை, ஈழ ஆதரவு, இலங்கையில் நடந்த அநீதிகளுக்கு நீதி கேட்க போறோம்னு சொல்லிட்டு ஏன் இந்த வேண்டாத வேலை? ஒரு கட்சி தேர்தல் களத்தில் நிற்குது, இந்திய அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, தேர்தல் ஆணையம் சின்னம் கொடுக்குது, மக்களை சந்திக்கிறாங்க, வாக்குகளை கேட்குறாங்க, கொள்கைகளை பேசுகிறாங்க, மக்கள் பிடிச்சி போய் ஓட்ட போடுறாங்க. 8.22% அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுக்குது. ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகி மக்களிடத்துல கொள்கைகளை பேசி வளருது. அந்த கட்சி தவறான கட்சி. ஆனால் நீங்கள் உங்கள் இயக்கத்தினுடைய கோர் கண்டென்ட் அந்த கொள்கையே மாறி அதே கட்சியோட கூட்டணி, அதே கட்சி கூட்டணி இருக்கிற கட்சிகளுக்காக பிரச்சாரம் பண்ணுறது, இந்த லட்சணத்தில் நீங்கள் சீமானுக்கு பாடம் எடுக்கிறீங்க. சீமான் மேடையேறின முதல் மேடையில் சொன்னது இன்றைய வரைக்கும் கடைபிடிக்கிறார். உங்களால் கடைபிடிக்க முடிஞ்சுதா? திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் இவர்களோட தேர்தல் கூட்டணி எந்த காலத்திலும் இல்லைன்னு சொன்னார். மறுபடியும் சொல்றேன், அழுத்தம் திருத்தமா, தேர்தல் கூட்டணி எந்த காலத்திலும் இல்லைன்னு சொன்னார். உங்களால் அவர் கடைபிடிக்கிறார், நீங்கள் கடைபிடிக்கிறீங்களா? நீங்கள் கடைபிடிக்கிறீங்களா? இப்படி எந்த யோக்கியதையுமே இல்லாமல் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீங்கள்லாம் சீமான திட்ட வர்றீங்க? ஏதாவது ஒரு வேல்யூ சொல்லுங்க. இந்த ஒரு காரணம் திருமுருகன் காந்தி ஆகினா இந்த விஷயத்துல ஸ்ட்ராங்காக இருக்கிறேங்க, இது எங்கள் கட்சியோட எங்கள் இயக்கத்தோட பெஸ்ட் மூமெண்ட், இதுதான் நாங்கள் வந்து உயிர்ப்பிப்போட எப்பவும் வச்சுக்குவோம், அதுக்காகத்தான் இந்த இயக்கம் இருக்குதுன்னு சொல்லுங்க. ஒரு காரணம் சொல்லுங்க. பெண்ணுரிமை பேசி நிற்க போறீங்களா? பெண்ணுரிமை சரிப்படுத்துறவங்களுக்கு தான் மே 17 இயக்கம் கொடுக்க போகுது. 50 விழுக்காடு என்னங்க 33% பற்றி பேசிட்டு இருக்கிறீங்க? மாவட்ட செயலர் 50% போட்டு தாங்க ஆகணும். 33% சரி, 33 வச்சு கொடுமே. அந்த 33% இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் 33%, கட்சியில் கூட நிர்வாக பொறுப்புகள் 33%, எந்த கட்சி கொடுக்குதோ அதோட தான் எங்கள் மே 17 இயக்கம் ஆதரவுன்னு பேச போறீங்களா? சரி, பெண்ணுரிமை கூட வேண்டாம், நீங்கள் அதை விரும்ப போகிறதில்ல, சரி விட்டுருங்க. மது பிரச்சனை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி மது ஒழிப்பு அதை பற்றி தீவிர போராட்டம், மதுக்கடை வாசல்லே உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய திறமை கொண்ட கட்சி, மதுவை இழுத்து மூடுற கட்சி, இதுக்கு தான் எங்களுக்கு ஓட்டு, இதுக்கு தான் மே 17 இயக்கம் தொடர்ந்து நிற்க போகுது அப்படி பேச போறீங்களா? சரி, மது கூட உங்களுக்கு தேவையான ஒன்று வச்சுக்கிடுவோமே. அடுத்தாக்கில் கல்வி, கல்வி இலவசப்படுத்துகிற கட்சி தான் நாங்கள் ஓட்டு போட போகிறோம், கல்வியை தரமாக பயன்படுத்துகிற கட்சி தான் ஓட்டு போட போகிறோம்னு அதை குறித்து ஏதாவது பேச போறீங்களா? கல்வி உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? வியாபாரம் பண்ணணும்ல, ஜெகத்ரட்சகன் மாதிரியான பெரிய பெரிய மனுஷங்க இருக்காங்க, பிணவரையில் பணத்தை ஒழிச்சு வச்ச மாமனிதர்கள்லாம் தமிழ்நாட்டில் உண்டு, கல்வியை வியாபாரப்படுத்தியே, அதனால் நீங்கள் அதையும் பேச முடியாது, ஏன்னா அங்கேருந்து உங்களுக்கு ஃபண்டிங் வருது. அடுத்தாக்கில் வேற யாரை பண்ண முடியும்? மருத்துவம் அதுவும் பேச முடியாது, மெடிக்கல் காலேஜ் கட்டி பூரா வியாபாரம் பார்க்குறாங்க. எதை நவீனப்படுத்த, எதை இதை செஞ்சால் இந்த கொள்கைக்காக மட்டும்தான் மே 17 இயக்கம் வந்து ஆதரவு கொடுக்கும், அதுக்காக தான் தீவிரமாக நாங்கள் வேலை பார்க்குறோன்ற மாதிரி ஒரே ஒரு கொள்கை. மிஸ்டர் திருமுருகன் காந்தி, உங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு உருப்படியான கொள்கை சொல்லுங்களேன், ஒன்னே ஒன்று. இந்த விஷயத்துக்காக தான் அந்த இயக்கம் செயல்படுது, இந்த இயக்கம் இந்த விஷயத்தை வச்சிருக்கிறவங்களுக்காக, இந்த விஷயத்துல தொடர்ந்து நிற்கிறவங்களுக்காக நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்ற விஷயம் ஒன்னே ஒன்று சொல்லுங்க, ஒன்னே ஒன்று. ஏதாவது ஒன்று இருக்குதா?
சமூக நீதி சமத்துவம் அது இதுன்னு உருட்டக்கூடாது. நீங்கள் சமூக நீதி கேட்டாலும் பதில் கேட்பேன். ஈக்குவலாக எல்லா கம்யூனிட்டிக்கும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்துருக்கணும். குறிப்பிட்ட சாதி, உதாரணத்திற்கு தேவர் இருக்கிற இடத்துல கொண்டு நாடார வேட்பாளரை போடணும், கவுண்டர் இருக்கிற இடத்துல கொண்டு போயிட்டு பறையரை வாக்காளரை போடணும், சரி எம்எல்ஏவை நிப்பாட்டணும். இப்படி எல்லா இடங்களிலும் கேஸ்ட் மாற்றி மாற்றி நிப்பாட்ட வைக்கணும். முடியுமா? பணம் இல்லாத கட்சியில் இருக்கிற ஏழை போஸ்டர் ஓட்டுறவனை தூக்கி தேர்தலில் வேட்பாளரை நிப்பாட்டணும். நிப்பாட்டுவாங்களா? அதான் சமூக நீதி. இந்த மாதிரி பல கேள்விகளை கேட்பேன். சமூக நீதி அதுன்னு சும்மா பொத்த மொத்தம் உருட்டிட்டு போகக்கூடாது. பெரியார் தோழர்கள் இந்த வேலையை தான் தொடர்ந்து பண்ணுவீங்க. இப்படி எதையாவது ஒன்று இந்த கோர் கண்டென்ட் இதுக்காக தாங்க மே 17 இயக்கம் செயல்படுது, இதுதாங்க எங்களுடைய இயக்கத்தோட உயிர் நாதமே அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்னே ஒன்று இருக்கா? ஒன்னே ஒன்று இருக்கா? ஒரு இது இல்லைன்னா, ஒரு ஈர வெங்காயம் இல்லைன்னா அந்த இயக்க மயிர் எதுக்குங்கிறேன். அதை கலைச்சிட்டு திமுகவில் போய் சேர்ந்துருங்கன்றேன். இப்போ பச்சை தமிழகம் கட்சி நம்ம மதிப்புக்குரிய அண்ணன் கலைச்சிட்டு போய் திமுகவில் சேர்ந்துவிட்டு இப்போ இருக்காருல்ல நிம்மதியாக, அதே மாதிரி நிம்மதியாக இருந்துட்டு போயிருங்க. உங்களுக்கு எதுக்கு ஒரு இயக்கம் தனியாக, எதுக்கு தெண்டை செலவுன்றேன். ஒரு இயக்கம், அதை கவர்மெண்ட்டுக்கு கணக்கு காமிக்கணும், போராட்டங்களை அறிவிக்கணும், இயக்கம்னு ஒன்று இருக்கிறத உரிமை போட வச்சுக்கணும், அதுக்கு நிர்வாக பொறுப்புகளை போடணும், அதுக்கு ஒரு சுற்றுப்பயணம் வரணும், மக்கள்கிட்ட உண்டியலை கொடுக்கணும். இதெல்லாம் எதுக்கு தெண்டை செலவு? திமுக இருந்துக்கிட்டீங்கன்னா திமுக பிரச்சார கிளைக்கழக பேச்சாளராக இருந்துட்டு போயிடலாம் இல்லையா? யார் எடுத்தா உங்களை? மிஸ்டர் திருமுருகன் காந்தி இவரை போன்றவர்களுக்கு நூற்றுக்கணக்கான கேள்விகள் நம்மள்ட்ட இருக்குது. நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சி எதிர்க்கிறது மட்டும்தான் உங்க நோக்கம்னா தாராளமாக எதிர்த்துக்கோங்க. ஆனால் நீங்கள் எந்த காரணத்துக்கு உங்க இயக்கத்தை தொடங்குனீங்க, அந்த காரணத்தில் உறுதியாக இருக்கிறீங்களா? கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து இப்போ வரைக்கும் அந்த கொள்கையில உறுதியாக இருக்கிறீங்களா அப்படின்றத சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட காலத்தில் இந்த நிமிடம் வரைக்கும் சொல்லுது, திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இந்த 4 கட்சிகளோட தேர்தல் கூட்டணி இல்லைன்னு சொல்லுது. இந்த நிமிடம் வரைக்கும் உறுதியாக இருக்குது, இனிமேலும் உறுதியாக இருக்கும். நீங்களும் இப்படி ஒரு காரணத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் seeman ஐ எதிர்த்து பேசுங்க. சும்மா 24 மணி நேரம் seeman ஐ எதிர்ப்பு அப்படின்னா வண்ட வண்டியாக திட்டி போடுவோம். அப்புறம் கோவப்படக்கூடாது, பெரிய மனுஷன் அப்படி திட்டிவிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பெரிய மனுஷன் சின்ன மனுஷன் ஒரு அளவு லிமிட்டு தான், ஒரு லிமிட்டு தான் ப்ரோ அப்படின்ற அளவுக்கு ஆகி போயிடும். அப்புறமா உங்களுக்கு அசிங்கமாக போயிடும். எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரிக்கா என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துகிறான் ப்ரோ, மனம் புண்படுது அப்படின்னு நீங்கள் மைக்கை பிடிச்சி தான் பேட்டி கொடுக்கணும். எங்களுக்கு அப்படி ஒன்று ஈர வெங்காயம் இல்லை. சும்மா உட்காந்து யூடியூப்பில் பேசி போட்டுருவோம், அப்புறம் பரவிக்கிட்டே இருக்கு இன்டர்நெட் ஃபுல்லாக. பார்த்துக்கிடுங்க. கோர் கண்டென்ட் எதுவோ அந்த கோர் கண்டென்ட்டில் நில்லுங்க. இல்லையா இயக்கத்தை கலைச்சி வேறு வேலையை போய் பாருங்கள். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.